மீண்டும் ஒரு ஆணவ படுகொலை, அதுவும் நம்ம தமிழ்நாட்டுல.
இன்டர் கேஸ்ட் லவ், அதாவது ஜாதி விட்டு ஜாதி காதலிச்ச ஒரே ரீசனுக்காக வெட்டி கொன்றிருக்காங்க.
நம்ம தமிழ்நாட்டுல, அதுவும் திருநெல்வேலி மாவட்டத்தை சேர்ந்த ஒரு பையனை வெட்டி கொன்னு இருக்காங்க.
அண்ட் இப்போ இதுதான் தமிழ்நாட்டோட ஆனர் கில்லிங் கேஸா மாறிட்டு வருது.
என்ன ஏதுன்றதை டீட்டெயிலா வீடியோக்குள்ள போய் பார்ப்போம் வாங்க.
Justice for Kavin.
முதல்ல வந்து நம்ம இந்த கவின் யார் அப்படிங்கிறத பார்ப்போம். கவின் இவர் வந்து வயசு வந்து இருபத்தி ஏழாவது, திருநெல்வேலி மாவட்டம் அருமமங்கலம் அப்படின்ற வில்லேஜ் தான் அவரோட சொந்த ஊர். இவர் வந்து ஸ்கூல் படிக்கும் போதுல இருந்து நல்லா படிச்சு இன்னைக்கு வந்து சென்னையில மாசம் ஒன்றரை லட்சம் சம்பளம் வாங்கக்கூடிய ஒரு ஆளு. இவர் வந்து சென்னை ஐடி கம்பெனியில வேலை பார்க்குறாரு. இவர்
கவின் சுபாஷினி லவ், அதாவது கவின் சுபாஷினி என்ற ஒரு சித்த மருத்துவரை காதலிச்சுட்டு வந்திருக்காரு. சுபாஷினி பாத்தீங்கன்னா திருநெல்வேலியில இருக்கிற கேடிசி நகர்ல ஒரு பிரைவேட் ஹாஸ்பிட்டல்ல வேலை பார்த்துட்டு இருந்திருக்காங்க. கவினும் சுபாஷினும் பல வருஷமா லவ் பண்ணிட்டு வந்திருக்காங்க. இதை தெரிஞ்சு சுபாஷினி ஃபேமிலியில கவினை கூப்பிட்டு வார்ன் பண்ணிருக்காங்க. எதனால? இன்டர் காஸ்ட் லவ், அதாவது வேற ஜாதி பொண்ணை லவ் பண்ணதுனால கூப்பிட்டு வார்ன் பண்ணிருக்காங்க. கவின் வந்து எஸ்சி கேஸ்டுக்கு சேர்ந்தவங்க, சுபாஷினி ஒரு எம்பிசி கேஸ்டுக்கு சேர்ந்தவங்க.
நடந்த சம்பவம், கவின் வந்து ஊருக்கு வந்திருந்தப்ப தன்னோட தாத்தா ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போறதுக்காக கவின், அவங்களோட தாத்தா, அவங்களோட அம்மா தமிழரசி மூணு பேருமே ஹாஸ்பிட்டல் போயிருந்தாங்க. இந்த நியூஸ் தெரிஞ்ச சுபாஷினியோட தம்பி, அதாவது சுர்ஜித், அவர் கவினுக்கு கால் பண்ணி தன்னோட அப்பா அம்மா உங்ககிட்ட பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிட்டு வர சொல்லியிருக்காங்க. இதை இதை கேட்ட கவின் தன்னோட அம்மாவையும் தன்னோட தாத்தாவையும் ஹாஸ்பிட்டல் வாசல் முன்னாடியே விட்டுட்டு சுர்ஜித்தோட பைக்ல ஏறி போயிருக்காரு. ஏறி போனதுக்கு அப்புறம் சுர்ஜித் பாதி வழியில வண்டியை நிப்பாட்டினாரா என்ன ஏதுன்றது நம்மளுக்கு டீட்டெயிலா தெரியல. அங்கேயே வண்டி நிப்பாட்டிட்டு தன்னோட அப்பா அம்மா பேசுறதை தானே கூட்டிட்டு வா கூட்டிட்டு வந்தேன், என்ன இங்க யாருமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காரு. அதுக்கு சுர்ஜித் என்ன பதில் சொல்லியிருக்காருன்னா, தகாத வார்த்தையில, அதாவது ஆபாச இடத்துல அசிங்கமா பேசி கேஸ்ட பத்தியும் அதே இடத்துல பேசி அவர் திட்டிருக்காரு. நீங்க வேற ஜாதி, நாங்க வேற ஜாதி, உனக்கு நான் பல டைம் வார்ன் பண்ணியிருக்கேன், எதுக்கு எங்க கவலை பண்ற அப்படின்னு சொல்லிட்டு அங்கேயே திட்டிருக்காரு. திட்டினது மட்டுமே இல்லாம தன்னோட வண்டியில இருந்த அரிவாளால எடுத்து அதே இடத்துல கவினை வெட்டியிருக்காரு. கவின் அதே இடத்துல உயிரை விட்டுருக்காரு. கவின் அதே இடத்துல துடி துடிச்சு இறந்து போயிருக்காரு. சம்பவம் அத்தனை பேர் முன்னாடியும் தான் நடந்திருக்கு, பொது வெளியிலயும் நடந்திருக்கு. இது ஒரு மதியம் ஒரு two thirty to three thirty நடந்திருக்கு.
சம்பவம் முடிஞ்சதுக்கு அப்புறம் சுர்ஜித் எந்த ஒரு பயம் இல்லாம தானா முன் வந்து போலீஸ் ஸ்டேஷன்ல போய் சரண்டர் அடைஞ்சிருக்காங்க. சுர்ஜித் மேல பிஎன்எஸ் கொலை, எஸ்சி எஸ்டி சட்டம் மற்றும் குண்டர் சட்டம் இந்த மாதிரி பல பிரிவுகள்ல கேஸ் ஃபைல் பண்ணிருக்காங்க. கவினோட ஃபேமிலி மூணு நாள் ஆனாலுமே கவினோட பாடி வாங்க மறுத்திருக்காங்க.
இந்த சுர்ஜித்தோட அப்பா அம்மா யாரு தெரியுமா? அதாவது சுபாஷினியோட அப்பா அம்மா ரெண்டு பேருமே சிறப்பு படை காய்வாளர் காவல் ஆய்வாளர்கள். ரெண்டு பேருமே அதாவது ஒரு போலீஸ் ஆபீசர்ஸ். இவங்க சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க.
அவங்களோட கோரிக்கை சுர்ஜித்தோட அப்பா அம்மா ரெண்டு பேரையும் அரெஸ்ட் பண்ணணும்னு கோரிக்கை வச்சிருக்காங்க.
கவினோட பேரண்ட்ஸுக்கு கவர்மெண்ட் ஆறு லட்சம் தரேன்னு சொல்லியுமே கவினோட அப்பா அம்மா அதை வாங்க மறுத்துட்டு எங்களுக்கு காசு வேண்டாம், என்னோட எங்க பையன் இறந்ததுக்கான நீதி தான் எங்களுக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு இன்னுமே போராடிட்டு இருக்காங்க. இந்த கொலையில இன்னுமே மர்மம் இருக்கிறதா இருக்கிறதால இந்த கொலையில யார் யார் சம்மந்தப்பட்டாங்கன்றது இன்னுமே யாரும் தெரியல. சுர்ஜித் மட்டும் சம்மந்தப்பட்டிருக்காரா இல்ல ஒட்டுமொத்த ஃபேமிலியுமே சம்மந்தப்பட்டிருக்கான்றது தெரியல. அது சுர்ஜித்தோட அப்பா அம்மா ரெண்டு பேரையும் காவலர் பணியில இருந்து நீக்கிட்டாங்களே தவிர அவங்க மேல எந்த கேஸ் எந்த ஒரு இதுவுமே ஃபைல் பண்ண கிடையாது.
இதுல சுபாஷினியவும் போலீஸ் வந்து கஸ்டடி எடுத்து விசாரிச்சிருக்காங்க. அதுல சுபாஷினி என்ன சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க, நான் கவினை காதலிக்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நியூஸ் சொல்லியிருக்காங்க. இந்த கேஸ்ல இதுதான் ஒரு பெரிய திருப்பமாகவே இருந்திருக்கு.
சரி, இவ்வளவு நடந்திருக்கு. இப்பவும் ஹரிநாடன் என்ன சொல்றாங்கன்னா, ஏன் எஸ்சி பையன் ஒரு எம்பிசி பொண்ணை காதலிச்சான், ஒரு எஸ்சி பொண்ணை தானே காதலிக்கணும், அதனால தானே அவனை விட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. ஏங்க ஒரு எஸ்சி பையன் எம்பிசி பொண்ணை காதலிக்க கூடாதா? இல்ல ஒரு பிசி பொண்ணை தான் காதலிக்க கூடாதா? இல்ல ஒரு பிசி பொண்ணு எஸ்சி பையனை தான் காதலிக்க கூடாதா? காதலிக்கிறது தப்புன்னு சொல்ல வராங்களா, இல்ல காதலிக்கிறதே தப்புன்னு சொல்ல வராங்களா?
இன்னைக்கு சினிமா துறையில இருக்கிற நிறைய பேர், கமல்ஹாசன், மாரி செல்வராஜ், பாரஞ்சித், பெரிய பெரிய இயக்குநர்கள் வந்து இந்த ஆணவ படுகொலைக்கு எதிராக எதிர்ப்பு தெரிவிச்சுட்டு வராங்க. அதே மாதிரி நம்ம ஒவ்வொருத்தருமே அந்த படுகொலைக்கு எதிர் எதிராக எதிர்ப்பு தெரிவிக்கணுங்க. கவினுக்கு கண்டிப்பா நீதி வேணும்.
இந்த ஜாதி மதத்தை வச்சு இந்த பிரிவினை வளர்க்கிற அந்த சிந்தனை பக்கம் மட்டும் போயிடாதீங்க. விவசாயிங்க என்ன ஜாதி மதத்தை வச்சா பொருளை விளைவிக்கிறாங்க? Just grow.
தாழ்ந்த ஜாதி மாப்பிள்ளை தீட்டு என்றால் நீ உண்ணும் உணவில் எங்கள் உழைப்பு உள்ளது. ஆகையால் உயர்ந்த சாதியினர் மலத்தை உண்ணுங்கள். Thank you.
Thank you.